ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஐயப்பன். இது உங்கள் M C P I tutorial Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, H D F C பேங்க்கில் P P F அக்கௌண்ட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் P P F அக்கௌண்ட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டை வந்து எப்படிலாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க, உங்களுக்கு நீங்கள் டெபாசிட் பண்ண போகிற அமௌண்ட் எவ்வளோ, உங்களுக்கு கிடைக்க போகிற இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ, உங்களுக்கு கிடைக்க போகிற மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளோ, அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது போன்ற வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள். இப்போ வந்து உங்களோட அமௌண்ட்டு வந்து நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு டெபாசிட் பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டு வந்து இதில் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் மினிமமே இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே நம்ம பண்ணலாம். அதாவது H D F C bank பொறுத்த வரைக்கும் இதில் மினிமம் டெபாசிட் வந்து நீங்கள் மந்த்லி மந்த்லி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணுற மாதிரி வரும் மினிமம். நீங்கள் அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் வந்து பண் பண்ணிக்கலாம், அதாவது மந்த்லி. ஓகேங்களா? இப்போது நான் வந்து ஒரு மினிமம் இதுவே வச்சு நான் உங்களுக்கு ஒரு கால்குலேஷன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு கலர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் number of deposit per year, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எத்தனை டெபாசிட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ப அதாவது மொத்தம் ஆறு ஆறு மாதமாக ஆறு மாதம் கட்டலாம், இல்லைனா பன்னெண்டு மாதம் கட்டலாம், இல்லைனா நாலு மாதம், மூணு மாதம், ஒரு மாதம், ரெண்டு மாதம், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த எத்தனை மாதம் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எத்தனை இது கட்டுவீங்க, அதாவது எத்தனை வாட்டி கட்டுவீங்கன்றது தான் அது கீழே கேட்குது. இப்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுனா ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கட்ட கட்டுற மாதிரி வரும். அதனால் நான் வந்து ஐநூறுன்னு போட்டு கீழே வந்து டேர்ம்ஸ், அதாவது மாதம் மாதம் நான் வந்து ஐநூறுரூவா கட்டுற மாதிரி ஒரு வருஷத்துக்கு வந்து ஆறாயிரம் கட்டுற மாதிரி வரும். அதனால் இப்போ நான் ஐநூறு கொடுத்துட்டு கீழே வந்து பன்னெண்டுன்னு கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே டியூரேஷன், அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு வந்து கட்டணும். ஏன்னா நீங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு கட்டி முடிச்சிட்ட பிறகு தான் இது வந்து உங்களுக்கு மெச்சூர்ட் ஆகும். நீங்கள் அதுக்கப்புறம் தான் இது வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு, அதாவது இந்த ஃபினான்ஷியல் இயரில் இப்போ இருக்கிற ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போது நான் இதை கொடுத்துட்டு இதில் நான் கால்குலேட்னு கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ நான் இதை கால்குலேட்னு கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இதில் இயர்லி இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இயர்லி தான் இருக்குது ஆட்டோமேட்டிக்காக. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் வந்து சாரி வருஷத்துக்கு வந்து நீங்கள் ஆறாயிரரூபா கட்டுற மாதிரி வரும். அதோட இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா புள்ளி எழுபது பை எழுபத்தாறு பைசா வரும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த உங்களை அந்த இயரில் எண்டு பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னா, அதாவது நீங்கள் ஃபஸ்ட் இயர் முடிச்சுக்க நீங்கள் இவ்வளோ கட்டுறீங்க, அந்த இன்ட்ரெஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் சேர்த்து உங்கள் கையில் வந்து இவ்வளோ இவ்வளோ இருக்கும். அதை தெரிஞ்சுக்கோங்க. மந்த்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி உங்களுக்கு ஷோ ஆகும். இங்கே பாருங்கள், நான் கீழே ஸ்க்ரோல் பண்ணுறேன். இதில் பாருங்கள், இப்போ நீங்கள் வந்து ஒரு வருஷத்தில் வந்து அதாவது ஏப்ரல் மாதம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அந்த இது உங்களுக்கு நீங்கள் ஐநூறுரூவா கட்டுவீங்க. அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா two point nine six rupees வந்து இப்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அதாவது ஏப்ரல் மாதத்துக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த அமௌண்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதோட சேர்த்து இந்த மொ மொத்தமாக உங்களுக்கு வந்து இது வந்து கீழே வந்து காட்டாது, லாஸ்ட் அந்த இன்ட்ரெஸ்ட் தான் உங்களுக்கு காட்டும். அது மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஒரு மாதத்துக்கு வந்து நீங்கள் கட்டுற அமௌண்ட் வந்து ஐநூறு. அது மாதிரி அந்த ரெண்டாவது மாதத்துக்கு அந்த ஐ அந்த ஐநூறும் இந்த ஐநூறும் சேர்ந்து ஆயிரமாக இருக்கும். அதோட இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு சேர்ந்துடும். இந்த இன்ட்ரெஸ்ட் மொத்தமாக நீங்கள் அதுக்கு ஒன்றா அதை வந்து கால்குலேட் பண்ணி இதில் காட்டு காட்டிக்கிறாங்க பாருங்கள். இப்போது அதாவது ஃபஸ்ட் மாதம் நீங்கள் ஆயிரம் ஆயிரம் சாரி ஐநூறு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு முன்னா மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு இது வரையும் நீங்கள் கட்டிட்டு வருவீங்க. அதுக்கப்புறம் ஆறாயிரம். இதோட டோட்டல் இன்ட்ரெஸ்ட் வந்து சேர்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தோரு ரூபா வரும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துவாங்க. இந்த இரநூத்தி முப்பத்தாறு, அதாவது நீங்கள் ஆறாயிரம் வருது. அதாவது ஒரு வருஷத்துக்கு முடியும் போது ஆறாயிரம் வருது. அந்த ஆறாயிரத்துக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தோரு ரூபா. அதாவது மாதம் மாதம் அந்த இன்ட்ரெஸ்ட் எல்லாமே சேர்த்து இந்த இரநூத்தி முப்பத்தோரு ரூபா வந்து வந்திருக்கு. அதாவது பாருங்கள், இது வந்து அந்த ஃபினான்ஷியல் இயர் எண்டு எண்டோட பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தோரு ரூபா இருக்கும். அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து ஐநூறுரூவா கட்டுறீங்க, அதனால் வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குது. இதுவே நீங்கள் ஒரு மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் இல்லை ஒரு பத்தாயிரமே கட்டுறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு அந்த அமௌண்ட்டும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆகும். நீங்கள் மாதம் மாதம் அவ்வளோ பே பண்ணுற மாதிரி. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா யாரும் அவ்வளோவும் சில பேர் தான் அந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் இருந்தால் நிறைய பேர் வந்து பத்தாயிரம் கூட investment பண்ணலாம், அதாவது டெபாசிட் பண்ணலாம். உங்களுக்கு கையில் எப்படி நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு தேவையான அமௌண்ட் கையில் வச்சுக்கிட்டு, அதாவது எக்ஸ் எக்ஸஸாக உங்கள் கையில் ஒரு இருந்ததுன்னா இதில் டெபாசிட் பண்ணி பண்ணி விடுங்க. அதாவது உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் இதில் வந்து டெபாசிட் பண்ணிடலாம். அதாவது முடிஞ்ச வரைக்கும் ஐநூறுரூவாலேருந்து நீங்கள் எவ்வளோ உங்களால் முடியுமோ அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் இதில் டெபாசிட் பண்ணி பண்ணிகிட்டே வரலாம். பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தோரு ரூபா இருக்கும். அதே பாருங்கள், ரெண்டாவது வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ரூபா இருக்குது. மூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி ஐம்பத்தோரு ரூபா. நாலாவது வருஷம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. அஞ்சாவது வருஷம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ரூபா இருக்குது. அதேமாதிரி கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், லாஸ்ட்டு பதினஞ்சாவது வருஷம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. அதாவது இந்த இன்ட்ரெஸ்ட்டும் இந்த நீங்கள் கட்டின டெபாசிட்டும் சேர்த்து இவ்வளோ அமௌண்ட் வந்து உங்கள் கையில் இருக்கும் அப்போது. ஓகேங்களா? அதாவது நீங்கள் பதினஞ்சாவது வருஷம், அதாவது உங்கள் மெச்சூர்ட் ஆகும் போது நீங்கள் மாதம் மாதம் வந்து இந்த ஐநூறுரூவா கட்டு வருவீங்க. அப்படி கட்டிட்டு வரும்போது உங்களுக்கு மெச்சூர்ட் அமௌண்ட் வந்து கையில் வந்து இவ்வளோ இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு மேலே காட்டினேன் பார்த்தீங்களா, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு மெச்சூர்ட் ஆகும். நீங்கள் வந்து கட்டணத்தை வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் கட்டியிருப்பீங்க. உங்கள் கையில் வர போ வரப்போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் வந்து உங்கள் கைக்கு வரும். இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு ரூபா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். இது மூலமாக நீங்கள் வந்து நீங்கள் இந்த மெச்சூர்டான உடனே இந்த அமௌண்ட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மெச்சூர்டான அமௌண்ட்டுக்கு அப்புறம் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லுவாங்க ஹெச்டிஎஃப்சி பேங்க்லேருந்து. அப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டு நான் சொல்கிறேன். அதுக்கு வந்து எட்டு பர்சன்டேஜ் வந்து அது அந்த அஞ்சு வருஷத்துக்கு எட்டு பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அதையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் கீழே இருக்குது பாருங்கள், பப்ளிக் ப்ராவிடென்ட் எக்ஸ்டென்ஷன் கால்குலேட்டர். அதாவது பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு மெச்சூர்டான அமௌண்ட் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வருது இல்லை. இது வந்து இது வந்து நீங்கள் மறுபடியும் நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு, அதாவது பாருங்கள் எக்ஸ்டெண்ட் எக்ஸ்டென்ஷன் பீரியட் அது கேட்குது பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா அதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு பர்சன்டேஜ் வந்து கொடுப்பாங்க. அப்படி எட்டு வருஷத்துல இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே என்னென்னா இது வித்தவுட் டெபாசிட்டா இல்லை வித் டெபாசிட்டான்னு கேட்கும். நீங்கள் நான் அஞ்சு வருஷம் ஏதாவது நீங்கள் டெபாசிட் பண்ணுவீங்களான்னா இதை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். அந்த அமௌண்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டோ நாங்கள் அந்த அமௌண்ட்டு கொடுத்துட்டு அந்த டியூரேஷன் கொடுத்துக்கலாம். அதாவது உங்களுக்கு எத்தனை ஒரு வருஷத்துக்கு எத்தனை பேமெண்ட் சொல்லுவீங்க க கட்டுவீங்களோ அந்த அந்த டெபாசிட் அமௌண்ட்டு, சாரி பர் இயருக்கு நீங்கள் எத்தனை டெபாசிட் கட்டுவீங்களோ அந்த இது நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நான் இதுக்கப்புறம் நான் கட்ட மாட்டேன் அப்படின்னு நினைங்கன்னா நீங்கள் வித்தவுட் டெபாசிட் கொடுத்துட்டு இப்போ இதை நீங்கள் கால்குலேட் கொடுத்தீங்கன்னா இந்த அமௌண்ட் வரும். அதாவது உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா வந்து உங்களுக்கு மெச்சூர்டு வரும். அதாவது நீங்கள் அந்த அஞ்சு வருஷம், அதாவது இந்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு வருஷம் நீங்கள் வந்து வித்தவுட் டெபாசிட்டில் இதை வந்து மறுபடியும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா எட்டு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்டோட சேர்த்து உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு ரூபா வந்து உங்களுக்கு மெச்சூர்டு அமௌண்ட்டு கிடைக்கும். அதோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெபாசிட் பண்ணது வந்து இவ்வளோ அமௌண்ட்டு, அதுக்கு தனியாக உங்களுக்கு இந்த ரெண்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அந்த அஞ்சு வருஷத்துக்கு மட்டும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் வேணும்னா நீங்கள் அந்த பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு உங்களுக்கு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா, சப்போஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா உங்களுக்கு எட்டு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அப்படி எட்டு பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் போது உங்கள் கைக்கு கிடைக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தெட்டு ரூபா. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் ஈஸியாக வந்து உங்களுக்கு இது மெச்சூர் ஆனவுடனே நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இதோ போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அமௌண்ட்டு பாருங்கள், அது அந்த இயருக்கும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஆன இன்ட்ரெஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து அதே போல் நீங்கள் பிபிஎஃப்ல வந்து இப்போது ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் investment பண்ணுறதா இருந்தீங்கன்னா சப்போஸ் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது மினிமம் அமௌண்ட்லேருந்து, அதாவது நீங்கள் மினிமம் இது வந்து மாதத்துக்கு நீங்கள் ஐநூறுரூவா வரைக்கும் கட்டலாம், உங்களால் முடிஞ்ச வரைக்கும். ஐநூறுரூவான்றது கண்டிப்பாக கட்டலாம் தான் நான் நினைக்கிறேன். அதே போல் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வேணுமோ அந்த அமௌண்ட்டு வந்து நீங்கள் ச உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டு வந்து நீங்கள் அதில் கட்டி கூட நீங்கள் அதிகமாக கூட இன்னும் ஏர்ன் பண்ணலாம். இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஏழு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ரூபா கிடைக்கும். நீங்கள் மாதம் மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டினீங்கன்னா இவ்வளோ அமௌண்ட் வந்து உங்களுக்கு மெச்சூர் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதில் அஞ்சு வருஷம் அந்த பதினஞ்சு வருஷம் முடிஞ்ச உடனே இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதினோரு லட்சத்தி சாரி ஒரு கோடி இல்லையா ப பதினோரு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுநூற்றி எழுபத்தொம்போது ரூபாய் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அதாவது பதினோரு லட்சம் கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த எழுபத்தி சாரி ஏழு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரத்துக்கு அப்புறமும் நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பதினோரு லட்சம் கிட்ட கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கான இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம். நீங்கள் டெபாசிட் பண்ணது இந்த அமௌண்ட்டு தான், அதாவது ஏழு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் தான் நீங்கள் பண்ணிக்கிறீங்க. அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கொடுப்பாங்க. இதோ போல் உங்களுக்கான முடிஞ்ச அமௌண்ட்டு நீங்கள் எவ்வளோலாம் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ண, அதாவது நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது ஏற்ற போல் உங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். நீங்கள் அதிகமாக இது பண்ண முடியும், உங்களால் அதிகமாக சேவிங்ஸ் பண்ண முடியும். இப்போ நான் ஆயிரத்தி ஐநூறு கொடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஆயிரத்தி ஐநூறு கொடுத்தீங்கன்னா இதில் நாலு லட்சத்தி எண்பத்தி சாரி நாலு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா உங்களுக்கு மெச்சூர்ட் அமௌண்ட் கிடைக்கும். இதோட நீங்கள் கட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் நீங்கள் வந்து கட்டியிருப்பீங்க. இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி மூணாயிரம் கிட்ட வரும். ஓகேங்களா? நீங்கள் கட்டினது வந்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம், அதோட இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி மூணாயிரம் கிட்ட கிடைக்கும். ஓகேங்களா? அது மாதிரி நீங்கள் அமௌண்ட் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அதிகமாக கட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். உங்கள் மெச்சூர்டு அமௌண்ட்டும் வந்து அதிகமாகும். இப்போ நீங்கள் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு பத்தாயிரம் ஒரு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா வச்சுக்கோங்களேன். இதில் வந்து பாருங்கள் முப்பத்தி மூணு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபா கிடைக்கும் உங்களுக்கு. சாதாரணமாக அந்த பஞ்ச பதினஞ்சு வருஷம் மெச்சூர்டு ஆன உடனே உங்களுக்கு முப்பத்தி மூணு லட்சம் கிடைக்கும். இதுவே நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் ஃபைவ் இயர் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா அதோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு லட்சத்தி அறுபத்தொம்பதாயிரம் கிட்ட கிடைக்கும். அதாவது நீங்கள் டெபாசிட் பண்ண போகிற மந்த்லி நீங்கள் டெபாசிட் பண்ண போகிற அமௌண்ட் தான் நீங்கள் அது அதை பொறுத்து தான் உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் ஏறத்தும் இந்த மெச்சூர்டு அமௌண்ட் அதிகமாக வரத்தும் இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பத்தாயிரன்றது மாதம் மாதம் கட்டுற மாதிரி வரும். அதே மாதிரி நீங்கள் அதே மாதிரி நீங்கள் ஒரு வருஷத்துக்கு கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம். அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பன்னெண்டு மாதம் வச்சுருக்கீங்களா, நான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் பத்தாயிரம் வந்து வெறும் பத்தாயிரம் தான் நான் பண்ண முடியும் மா மாதத்துக்கு வருஷத்துக்கு அப்படின்னா கூட உங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி பண்ணால் கூட உங்களுக்கு அமௌண்ட் கம்மியாகும். இந்த மாதிரி அது மாதிரி நீங்கள் வருஷத்துக்கு அதாவது மாதத்துக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா நான் பன்னெண்டு மாதம் அதாவது கட்டுறேன்னா அது வந்து அதிகமாகும். புரியுதுங்களா? ஓகே, இதை வந்து நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அமௌண்ட் இதில் வேறு என்ன சந்தேகம்னா மறக்காமல் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் சேட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கான சந்தேகத்தை நான் அதில் விளக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே வர பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.